ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தோஷம் விலகணும்னா, தீராத கடன் பிரச்சனைகள் தீரணும்னா சனி பகவானை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நவக்கிரகங்களில் முக்கிய இடம் வசிக்கும் சனி பகவான் நீதி தேவன் என்றும் ஆயுள்காரன் என்றும் போற்றப்படுகிறார். காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் சூரிய பகவானின் மகன் என சொல்லப்படுகிறது. சனி எந்த அளவிற்கு கஷ்டங்களை தருவாரோ அதே அளவிற்கு நற்பலன்களையும் அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லலாம். சனியின் அருள் பார்வைப்பட்டாலே ஒரு பிச்சைக்காரன் கூட அரசனாக முடியும் என்று சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானை எப்படி வழிபட்டால் நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லியும், அவருடைய அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லியும் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது நீதி தேவன் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில் தான் பலன்களை வழங்குவதில் பாரபட்சம் பார்க்கிறது இல்லையா. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒருவரின் ஆயுட்காலம் சனியின் ஆதிக்கத்தை பொறுத்து தான் அமையுமா. சனீஸ்வரரை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது ஜோதிட பழமொழியாக இருக்கிறது. சனி பகவான் ஒரு ராசியில சஞ்சரிக்கும் போது சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தரக்கூடுமாம். குறிப்பாக ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமானதாகவும் இருக்கும். அவர் அடுத்த ராசிக்கு செல்லும் போது ஏற்பட்ட நஷ்டங்களையும் ஈடு செய்யும் வகையில மகிழ்ச்சியையும் தருவாராம். சனி தோஷம் இருக்கிறவங்க தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வரன் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகளை தருவாராம். இவற்றுள்ள ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாக இருக்கிறது. இந்த சமயத்துல சனியின் பாதிப்பை குறைப்பதற்காகத்தான் சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்வதால் தான் சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையும். விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்ப பார்க்கலாம். சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வழிபடுவது மிகவும் விசேஷமாக இருக்கிறதா. சனிக்கிழமையில காலையில குளித்துட்டு வீட்டில பூஜையை செய்துட்டு காலை மற்றது மதிய வேளைகள்ல உணவு உண்ணாமல் விரதம் இருக்கணும். விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். மாலை வேளையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். இரவு வேளையில எளிமையான உணவை உண்டு நாம விரதத்தை நிறைவு செய்யலாம். சனிக்கிழமைகள்ல மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று கூட சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றது வேக வைத்த சாதம் படைத்து கூட தீபம் ஏற்றி வழிபட்டோம்னு சொன்னா நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்கள்லையுமே கடைப்பிடிக்கலாம். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழணும்னு சொன்னா சனிக்கிழமைகள்ல விரதத்தை கடைப்பிடிக்கணும். சனி பகவான வழிபட முறையை பற்றி பார்த்தீங்கன்னா, கோவில்களில் நவகிரகத்தை சுற்றும் பழக்கம் உள்ளவர்கள் சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சந்நிதியின் பக்கவாட்டில் நின்று வழிபடலாம். இதனால் சனியின் அதாவது கெடு பார்வையால் தீங்குகள் ஏற்படுவதை தவிர்க்கலாம்.
அதுக்கு பிறகு ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற சனியின் தாக்கத்திற்கு வந்து ஆளானவர்கள் சனி பகவானை 27 முறை வந்து வலம் வந்துட்டு எள் விளக்கு ஏற்றி வந்து வந்தாலே போதும், சனியின் தாக்கம் வந்து குறைந்து ஆபத்துக்கள் வந்து விலகும். மற்றது வந்து தினசரி காகத்திற்கு உணவு வைக்கிறது, குறிப்பாக எள் கலந்த சாதத்தை உணவாக வைக்கிறதும் சனி தோஷத்தை வந்து போக்கும். சனிக்கிழமையின் விரதத்தின் பலன்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் விரதத்தை வந்து கடைபிடிப்பதன் மூலம் பல்வேறு நன்மைகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். சகல செல்வம் கிடைக்கும், சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தில் வந்து தாக்கம் குறையும், திருமண தடைகள் நீங்கும், தோஷங்கள் மற்றது கர்ம வினைகள் குறையும், பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தானம் கூட நாம் செய்யலாம். சனி பகவானின் அருளை பெற வந்து தானம் செய்கிறது மிகவும் முக்கியம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு உரிய தானியமான எள் மற்றது வந்து இரும்பு ஆகியவற்றை கூட தானம் செய்யலாம். சாலையோரம் வசிக்கிறவங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து தேவையான உதவிகளை வந்து செய்கிறதும் சனி பகவானை வந்து மகிழ்விக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.